இந்த உலகத்தில் அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சரி பலதரப்பட்ட திருடுகள் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டே தான் இருக்கிறது. நம்ம பாக்கெட்லேருந்து பத்து ரூபா எடுக்கிறது மட்டும் திருட்டு கிடையாது, நம்மளை பலதர வகையில் வந்து திருடி கொண்டே இருக்கிறாங்க. உதாரணத்திற்கு ஒரு வைத்தியர்கிட்ட மருத்துவம் பார்க்க போகிறோம், அவங்க தேவையில்லாத மருந்துகளை நம்ம வாங்க சொல்லி கட்டாயப்படுத்துவாங்க, அதுவும் ஒரு வகையான திருட்டு தான். அதே மாதிரி ஒரு உணவுப் பொருளை வந்து நம்ம நம்பி வாங்குவோம், ஆனால் அந்த உணவுப் பொருளை சேர்க்கப்படுற மருந்துகள், கலப்படம், இது எல்லாமே ஒரு வகையான திருடுன்னு தான் சொல்லணும். இதையும் தாண்டி ஒரு அரசியல்வாதை நம்பி நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்போம், அவங்க மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறதும் திருடு தான். அதே மாதிரி ஓட்டுக்கு பணம் வாங்குறதும் ஒரு வகையான திருட்டுன்னு தான் சொல்லணும்.
திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக் கொண்டே இருக்குது. அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருடாதே பாப்பா திருடாதே.